கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது அவ்வளவாக நல்லா இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க. கொஞ்சம் அலைச்சல் தெரிச்சல்கள் தான் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கும், எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் தடங்கல்களாகவும் தடைகளாகவுமே காணப்பட்டு வருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே வருமானம் குறைச்சலாகும், செலவுகள் கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்தும் கூட கெடுபிடிகள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ அல்லது காரணமே இல்லாமல் கூட மனக்கவலைகள் இருந்து கொண்டே இருப்பதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி இந்த வாரத்திலே வேலை விஷயமாக ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்பட்டு திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும்.